அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்க நம்மளுடைய குழந்தைகளை வந்து படிக்கவே வேணாம், வீட்டிலே இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நினப்புக்கு நம்மளெல்லாம் வர வச்சுட்டானுங்க இந்த தனியார் பள்ளிக்கூடத்துக்காரங்க. படிக்க போன ஒரு குழந்தை தான் நம்மளுடைய தங்கம். பள்ளிக்கு படிக்க போன ஒரு குழந்தைய படுகொலை செஞ்சு இன்னைக்கு ரெண்டு வருஷ காலமாக உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வராமல் மறைச்சிக்கிட்டு இருக்கிறானுவோ. அந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம தங்கம் படித்த பள்ளிக்கூடத்தில் எத்தனை கொலை அப்படின்னு பார்த்தா ஏழு கொலை நடந்த ஒரு பள்ளிக்கூடமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸ்ரீமதிக்கே நீதி கிடைக்காம நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் ரெண்டு வருஷ காலமாக. அந்த ரவிக்குமாரை காப்பாற்றுறது அரசியல்வாதி தான், அவங்க வந்து ஒரு பாஜகக்காரன், அதனால தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் மக்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க தனலட்சுமி சீனிவாசன் அப்படின்ற ஒரு பொறியியல் கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. நம்ம தங்கம் ஸ்ரீமதிக்கு நடந்தது போலவே தாரணி அப்படின்ற ஒரு பெண் குழந்தை, பத்தொம்போது வயசு தான் ஆகுது, அந்த குழந்தைய வந்து அந்த கல்லூரியில கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த தனலட்சுமி சீனிவாசன் அப்படின்ற அந்த பொறியியல் கல்லூரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கிட்ட மட்டும் இல்லை, அவருக்கு ரெண்டு மூணு இடத்துக்கிட்ட வந்து காலேஜ் இருக்குது. பொறியியல் கல்லூரி, மருத்துவ கல்லூரி, இந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துக்கிட்ட அவருக்கு வந்து கல்லூரிகள் இருக்குது. இந்த கல்லூரிகளில் வந்து இந்த தாரணி மட்டும் கிடையாது. சக்தி பள்ளியில் எப்படி ஸ்ரீமதி மட்டும் கிடையாதோ அதே போல் இந்த சீனிவாசன் பொறியியல் கல்லூரியில் இந்த தாரணி மட்டும் கிடையாதுங்க. இந்த தாரணி மாதிரி இதுக்கு முன்னாடி எத்தனையோ குழந்தைகளை கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒருத்தங்களுக்கு கூட உண்மையான செய்தி வெளியே வரல. அத்தனை குழந்தைகளுக்கும் மர்ம மரணங்களாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எப்படி ரெண்டு வருஷ காலமாக நம்ம தங்கம் ஸ்ரீமதியோட வழக்கில் மர்ம மரணமாக இருந்துக்கிட்டு இருக்கோ அதே போல் தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரியில் நடக்கக்கூடிய ஒரு கொலைக்கு கூட உண்மையே வெளியே வரலைங்க. அத்தனையும் மர்மமான மரணங்களாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இது வரைக்கும் திட்டத்தட்ட தாரணியோட இருபத்தஞ்சு குழந்தைங்களை கொலை பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கல்லூரி வந்து யாருக்கு சொந்தமானது அப்படின்னு பார்த்தோம்னா திமுக MLA கதிரவனோட கல்லூரி தாங்க இது. இப்போ தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கதிரவனுக்கு என்ன தண்டனை தர போறாரு? தாரணிக்கு நடந்த ஒரு கொடுமை உலகத்துக்கு உண்மையா வெளியே வருமா, இல்ல ஸ்ரீமதி போலவே மர்ம மரணங்களாவே முடியுமா?
தாரணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேர் வந்து பாலாஜி. அவங்க அவங்களுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா மானாமதுரை. தாரணி வந்து அன்னைக்கு தான் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுது. அப்பா இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் என்னை விட மாட்டேங்கிறாங்க, நீங்கள் நேரில் வந்து என்னை அழைச்சிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லுது. உடனே அவங்க அப்பாவும் நம்ம தங்கம் கூப்பிடுதே நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிளம்பி உடனே போய்கிட்டே இருக்காரு. தாரணி கேஸுக்கும் ஸ்ரீமதி கேஸுக்கும் அப்படியே சேமாவே கொண்டுட்டு போகிறாங்க. நம்ம பாப்பா ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம கூட பேசிச்சு, சிரிச்சு சந்தோஷமா பேசிச்சு. அதே போல தான் தாரணி வந்து அன்னைக்கு தான் அவங்க அப்பா கூட பேசுது. அவங்க அப்பாவும் கிளம்பி போய்கிட்டே இருக்காரு. கிளம்பி போய்கிட்டே இருக்கக்குள்ள உடனே ஒரு ஃபோன் போகுது. அதுக்குள்ளார அந்த குழந்தைய அவனு என்ன பண்ணனானுன்னே தெரியலங்க. குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொல்கிறானுவோ. அவங்க அப்பாருக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அங்கே அந்த கல்லூரிக்கு அவர் போயுமே அவர்கிட்ட உடனே காட்ட கிடையாது. பல மணி நேரங்கள் கழித்து அவங்க அப்பாரை இல்லாதையே உள்ளார போயிட்டு இவங்களே என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அத்தனை வேலைகளையும் செஞ்சு அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பாரை அழைச்சிட்டு போய் காட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அவங்க அப்பா கிட்ட காட்டுறதா அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் தாரணி எப்படி இறந்தது அப்படிங்கிற ஒரு காரணத்தை எப்படி சொல்கிறானுவோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வீட்டில் வந்து செவுத்துல வந்து ஜன்னல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த ஜன்னலில் தாரணி வந்து ஒரு ஷாலை எடுத்து கட்டிக்கிச்சான். கட்டிட்டு திரும்ப அந்த அதே ஷாலை தன்னுடைய கழுத்துல போட்டு தன்னுடைய கையாலேயே தாரணி வந்து நெருக்கிக்கிச்சான். இப்படிதான் உன் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்றானுவோ. பாருங்களேன், அதாவது ஒரு ஃபேனோ ஒரு கம்பியோ இந்த மாதிரி உங்க பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்லாம் சொல்லலைங்க. அங்க இருக்கக்கூடிய ஜன்னல்ல ஒரு பக்கம் ஷாலை கட்டிடுச்சு, இன்னொரு பக்கம் தன்னுடைய கழுத்துல போட்டு தானாவே எருக்கிக்கிச்சு. எப்படி ஒரு கதை கட்டுறானுவோ அப்படிங்கிறத பாருங்க. நம்ம குழந்தைக்கு எப்படி சொன்னானோ பாத்தீங்களா, இந்த மாதிரி மாடியில இருந்து குதிச்சிருச்சு, இவ்வளோ ஒரு ஜான் இடம் கூட இருக்காது, அந்த சந்துல குதிச்சுதா எப்படி போய் பேசணும் பாத்தீங்களா, அதே போல ஜன்னல்ல சுருக்கு போட்டுக்குச்சுன்னு சொல்றானுவோ. அப்புறம் நம்ம பாப்பாவுக்கு எப்படி ஷாலை எடுத்து குதிக்க பயமா இருக்கான் அப்படின்னு சொல்லி ஷாலுக்கு ஒரு கதை கட்டுறானுங்களோ அதே போலதான் இப்ப தாரணிக்கு வந்து ஷாலை ஒரு பக்கம் கட்டிக்கிட்டு ஒரு பக்கம் நெருக்கிக்கிச்சுன்னு அப்பட்டமான ஒரு பொய்ய பேசுறானுவோ. அதுக்கு அடுத்ததா இப்ப ஸ்ரீமதிக்கு இதுல எப்படி ஒரு மொட்டை கடிதாசி சொன்னானோ பாத்தீங்களா, அதே போல தாரணிக்கு என்ன சொல்றாங்கன்னா, தாரணி கையில வந்து ஒரு லெட்டர் இருந்ததாகவும் அந்த லெட்டர்ல வந்து ஒரு பையனை காதலிக்கிறதாகவும் அந்த பையன் வந்து சொந்தக்கார பையன், உம் அவங்களுடைய அத்தை பையனோ மாமா பையனோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருப்பானுவோ. அதாவது தற்கொலையும் இவனுங்களே எழுதிருவானுவோ, ஒரு லவ் அப்படிங்கிற ஒன்றையும் எவன் கொலை பண்றானோ அவன் வந்து நம்ம பொண்ணுங்க மேல கட்டக்கூடிய ஒரு கட்டுக்கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ். இதை தான் வந்து அவனை வந்து வழக்க வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறானுவோ. இவனை கொலையை பண்ணிட்டு நம்ம பிள்ளைங்கள மேலே அசிங்கப்படுத்துறதே அவனுங்களுக்கு வேலையாக போயிடுச்சுங்க. இப்படிலாம் எழுதியிருப்பானுவோ தாரணியோட லெட்டரில் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அவங்க அப்பா இன்னொன்றும் சொல்கிறாரு. அதாவது வந்து தாரணிக்கு வந்து அந்த சொந்தக்கார பையன் அப்படிங்கிறதே கிடையாது அப்படின்னு அவங்க அப்பா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காருங்க. தாரணியோட அப்பாவும் அரசுக்கிட்ட வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, போஸ்ட்மார்ட்டத்துக்கு வந்து நம்ம தரப்பு டாக்டரை தரணும், முழுமையான சிசிடிவி ஃபுட்டேஜ் தரணும், குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை தரணும். இந்த இந்த கல்லூரியில் வந்து இது மட்டும் இல்லை, இதே போல் தொடர் மர்மங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கான காரணங்களை கண்டுபிடிங்க அப்படின்னு தான் தாரணியோட அப்பா அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறாரு. இந்த அரசுக்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வழக்கில் தான் எங்களுக்கு டாக்டர் தர மறுத்தீங்க, தாரணிக்காவது அவங்க கேட்கக்கூடிய டாக்டரை கொடுத்து உண்மையை உலகத்துக்கு கொண்டுகிட்டு வாங்க, உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டுகிட்டு வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க, அதுக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு இந்த அரசுக்கு நம்ம ஒரு கோரிக்கையாக வைப்புங்க. ஏன் ஒரு எந்த இடத்துக்கிட்டையுமே ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அவனுங்க அப்புறம் எதுக்கு தான் அந்த சிசிடிவி பதிவு வந்து ஃபுல்லாக வைக்கிறானுவோ? ஸ்கூ ஸ்கூல்லையோ கல்லூரியிலையோ எதுக்குங்க வைக்கிறானுவோ? ஒரு சம்பவம் நடக்குதுன்னா உண்மையாக இருந்தால் அதை எடுத்து காமிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. அதை மறைக்கிறதுக்கு பல வேலைகள் செஞ்சுக்கிட்டு நம்ம பிள்ளைங்க மேலேயே பழிய போடுறானுன்னா அவனுங்களாம் எப்படியாப்பட்டவனுங்களாம் இருப்பானுவோ. நம்ம பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே நமக்குள்ளார வராமல் போயிடுறதுக்கு பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கானுவோ. நம்ம பிள்ளைங்கள்லாம் படிக்கவே வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு நம்மளே வரணும் மாட்டுக்கு. அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் படிக்க போகிற குழந்தைகளுக்கு, கல்லூரிக்கு போகிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குங்க. சக்தி பள்ளி ரவிக்குமாரை பாஜக காரன் காப்பாற்றிக்கிட்டு இருக்கான். அதனால அவனுக்கு வந்து தண்டனை கிடைக்காம இருந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ ஆளும் அரசு திமுகவோட எம்எல்ஏ கதிரவனுக்கு தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியா இருந்துக்கிட்டு இருக்கு. நேற்று ஸ்ரீமதி, இன்று தாரணி, நாளை யாரோ அப்படின்ற மாதிரி ஒரு தொடர்கதை மாதிரி நம்ம வீட்டு குழந்தைகளை கொன்னுட்டு தொடர்ந்து அவனுங்க தப்பிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கானுவாங்க. இதே போல இன்னும் எத்தனையோ விஷயத்துல திமுக காரங்க தவறு செஞ்சிருக்காங்க. அப்படி தவறு செஞ்சவங்களை நம்ம தமிழக முதலமைச்சர் என்ன செஞ்சாரு?